கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கண் தெரியாத சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அருமையான திக்கரை பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்ல எத்தனையோ விஷயங்கள் வந்து நமக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஒன்றா ரெண்டா பல விஷயங்கள் தேவைப்பட்டுட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஏதாவது ஒன்று கிடைச்சிடாதா, அதை ஒன்று மட்டும் ஓதுனாவே அதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாதான் நமக்கு ஒரு ஏக்கம் இருக்கும்ல. அப்படி ஒரு ஏக்கத்தோடு இருந்த சஹாபி தான் இதை வந்து கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், எனக்கு கண் தெரியாது, அதனால எனக்கு எவ்வளோ சிரமங்கள் இருக்கு, கண்ணு தெரியாதனால எனக்கு வேலைக்கு போறது சம்பாதிக்கிறது எவ்வளவோ சிரமங்கள் இருக்கு வாழ்க்கையில, நான் அப்படி ஒரு சிரமத்தை நான் கண் தெரியாமையே அனுபவித்து கொண்டிருக்கேன். பத்தாவதுக்கு எனக்கு வந்து பார்த்தா குழந்தைகளும் கிடையாது. இப்ப கண்ணு தெரியாதவங்களுக்கு குழந்தைகளுமே இல்லைங்கும் போது எப்படி இருக்கும்னா அவங்களுக்கு ஆதரவு அப்படிங்கிறதே வந்து முழுசா இருக்காது. நாளைக்கே அவங்களுக்கு ஒரு பசங்க இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க பார்த்துப்பாங்க. ஆனா இவருக்கு குழந்தைகளும் இல்லாதனால எந்த நிலைமை வந்திருக்குன்னா, குழந்தைகள் இருந்தா கூட ஒரு குறிப்பிட்ட வருடத்துக்கு மேல அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, வீட்டை பார்த்துப்பாங்க, அப்பாவை பார்த்து. ஆனா இப்ப அவரை பார்த்துக்கிறதுக்கு குழந்தைகளும் இல்லை, அவரை தவிர வந்து அந்த வீட்டுல சம்பாதிக்கிறதுக்கு ஆளும் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வருது. அதுதான் அவர் சொல்றாரு, எனக்கு கண்ணும் தெரியல, குழந்தைகளும் இல்லை, அதே நேரத்துல எனக்கு ஒரு மனைவி இருக்கிறா, நான் தனியா இல்லை, எனக்கு ஒரு மனைவி இருக்கிறா. அந்த மனைவிக்கு என்னுடைய கடமை என்னது, நான் வந்து அந்த மனைவிக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் வாங்கி தரணும், சந்தோஷமா வச்சுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு போடணும். அப்ப என்னுடைய கடமைன்னு இருக்குல்ல, ஒரு கணவரா வந்து எனக்கு கண்ணே தெரியாட்டினாலும் சரி, எங்கிட்ட குழந்தையே இல்லாட்டினாலும் சரி, என்னுடைய மனைவிக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள்லாம் இருக்குது. யா ரசூலல்லாஹ், அவளை நான் சந்தோஷமா வச்சுக்கணும். அதனால எங்களுடைய இந்த அத்தனை பிரச்சனையும் போகிற மாதிரி நாங்கள் கையேந்தி ஒரு விஷயத்தை நாங்கள் கேட்டோம்னா போதும், அல்லாஹோ அதை கொண்டு கொடுத்துடணும். அப்படி ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுங்க. அதாவது இதை சொல்லிட்டா எங்களுக்கு நாங்கள் எதை கேட்டாலும் கொடுத்துடணும். ஏன்னா எங்களால வந்து ரொம்பலாம் வந்து கஷ்டப்படுறதுக்கு இல்லை, கண்ணும் தெரியல, வயசும் ஆயிடுச்சு, குழந்தைகளும் இல்லை, மனைவி வேற இருக்கிறாங்க, எங்கிட்ட வேற ஒரு பொறுப்பான ஒரு ஆள் இருக்கும் போது அவங்களுக்கு கடமைகள் இருக்கு. பாருங்க யார சொல்லலாம், என்னுடைய நிலைமை இப்படி இருக்குது, அதனால எனக்கு கொஞ்சம் ஏதாவது ஒன்று சொன்னா போதும், அதை சொல்லி நான் கையேந்திட்டா போதும், எனக்கு கிடைச்சிடணும், அந்த மாதிரி ஒன்று சொல்லி கொடுங்க யார சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அவங்க நினைச்சிருந்தா இந்த விஷயம் எதையுமே சொல்லியிருக்கவே தேவையில்லை. போன உடனே யார சொல்லலாம், என்னுடைய துவாலாம் கபுலாகணும் யார சொல்லலாம், எனக்கு பரக்கத் கிடைக்கணும் யார சொல்லலாம், அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லித்தாங்கன்னு கேட்கலாம். ஆனா அப்படி கூட அவங்க கேட்கல. இது வந்து ஆலிம்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் இப்படிதான் வந்து தன்னுடைய தேவையை வந்து கேட்கணுமாமா. நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு அல்லாஹ்விடத்துல சொல்லிட்டு தான் நம்ம அல்லாஹ்விடத்துல தேவை கேட்கும்போது அந்த தேவை கிடைக்குமாமா. அந்த மாதிரிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் நம்ம வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க நிலைமையை சொல்லிட்டு தான் அவங்க அதுக்கான ஒரு சொல்யூஷனுக்காக ஒரு விஷயத்தை கேட்கறாங்க. இப்படியே நீங்க என்ன பண்ணுங்க, உங்க துவாலையும் நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்கும்போது உங்க உங்க கஷ்டத்தை எல்லாம் சொல்லிட்டு கேளுங்க. இப்ப நம்ம வந்து அப்படி சொன்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு பார்க்கும்போது, அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு ரெண்டு வார்த்தை இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு வார்த்தையும் நீங்க ஓதிவாங்க. இந்த ஓதி வந்தீங்கன்னா போதும், நீங்க கேட்டது அனைத்துக்குமே வந்து அல்லாஹ் பதில் கொடுப்பான்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து அவங்களும் என்ன பண்றாங்க, ஓதி வராங்க. கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அந்த சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும்போது அந்த சஹாபிக்கு இருக்கக்கூடிய அந்த கண் நோய் வந்து சரியா இருக்கு. பிறவியிலே பார்வையற்றவர் கிடையாது, அவருக்கு வந்து நடுவுல தான் பிரச்சனை வந்து கண்ணு போயிருக்கு. அதனால வந்து அவர் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கும்போது சந்தோஷமா சொல்றாராமா, யா ரசூலல்லாஹ் என்னுடைய கண் பார்வை வந்துருச்சு, யா ரசூலல்லாஹ் என்னுடைய நோயெல்லாம் குணமாயிருச்சு, யா ரசூலல்லாஹ் என்னுடைய மனைவியை நான் மகிழ்ச்சியாக வச்சிருக்கேன், யா ரசூலல்லாஹ் எனக்கு நல்ல ஒரு சம்பாதனையும் பரக்கத்து வந்துருச்சு யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்களாமா. நீங்க சொல்லி கொடுத்ததை நான் மட்டும்தான் ஓதுனேன், அதை ஓதி ஓதி நான் கேட்கிறேன், எனக்கு எல்லாமே கிடைச்சிக்கிட்டே இருக்கு யா ரசூலல்லாஹ்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அந்த ரிசல்ட்டை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு வார்த்தையும் சொன்னாங்கல்ல, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வார்த்தையை தான் வந்து அந்த சஹாபிக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்காங்க. சுபஹானல்லாஹ், யோசிச்சுக்கோங்க, இந்த ரெண்டு வார்த்தை மட்டுமே போதும். நம்ம இதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் மறுக்கிறது இல்லை. அது வந்து பார்த்தா நம்மளுடைய நோயாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஆதரவே இல்லாமல் இருந்தாலும் சரி, நமக்கு வந்து சந்தோஷமான வாழ்க்கைக்கு, வருமானத்துக்கு, பரக்கத்துக்காக இருந்தாலும் சரி, அனைத்துக்குமே இதுவே போதுமானது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் இதனுடைய ஒரு ரெண்டு மூணு சிறப்புகள் சொல்றேன். கேட்டா இந்த ஒரு விஷயத்தை நீங்க வாழ்நாள் முழுவதும் விட மாட்டீங்க. சுபஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நம்ம தினமும் எத்தனையோ வார்த்தைகள் பேசிட்டே இருக்கிறோம். ஒரு நாளைக்கு நம்ம வந்து கணக்கில்லாம பேசுறோம். அந்த பேசக்கூடிய வார்த்தைகள்ல அல்லாஹ்விற்கு எந்த வார்த்தை பிடிக்கணும் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு ஒரு சஹாபியை பார்த்து கேட்கறாங்க. யா ரசூலல்லாஹ், என்ன வார்த்தை வந்து அல்லாஹ்விற்கு நம்ம இடத்துல இருந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் ஆச்சரியமாக கேட்கறாங்க. கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த வார்த்தை இந்த வார்த்தை தான். அப்ப நீங்க நாள் முழுவதும் எத்தனை விஷயங்களை பேசினாலும், எத்தனை இபாதத்தை செய்தாலும், ஓதுனாலும் சரி, இந்த வார்த்தையை சொன்னா அல்லாஹ் ரொம்ப பிடிக்குதாமா, பரவாயில்லையே இந்த வார்த்தையை இந்த மனிதன் சொல்லிட்டானேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சந்தோஷப்படுறான். அப்ப அல்லாஹ் ஒரு விஷயத்துக்கு சந்தோஷப்பட்டான், அதுக்குதான் என்ன பண்ணுவான், அல்லாஹும் முதல்ல பதில் கொடுப்பான், மறுக்காமல் தட்டாமல் பதில் கொடுப்பான். அதை தான் நம்ம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த வார்த்தையை சொல்லுங்க, உங்களுடைய துவாக்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும்ட்டு. அப்ப அல்லாஹிற்கு பிடித்த வார்த்தை இந்த வார்த்தை தான். அது மட்டும் இல்லாம இந்த வார்த்தையை அல்லாஹ் நம்மளை மட்டும் சொல்ல வைக்கல. ஏன்னா அல்லாஹ் நம்மளை மட்டும் படைக்கல, வேற யாரை படைச்சிருக்கான்னு பார்க்கும்போது ஜின்களை அல்லாஹ் படைச்சிருக்கான். வேற யாரை படைச்சிருக்கான், மலக்குமார்களை படைத்திருக்கான். இன்னும் வந்து செடிகள், கொடிகள், மரங்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் படைச்சிருக்கான். அப்ப அல்லாஹுடைய படைப்பினங்கள் அனைத்துமே இந்த வார்த்தையை சொல்லணும். ஏன்னா இது எனக்கு பிடிக்கும், என்னுடைய படைப்பினங்கள் என்னை இதை கொண்டு போற்ற வேண்டும்னு சொல்லி அல்லாஹ் எல்லாவற்றுக்குமே கட்டளையிட்டு இருக்கான். அதனால நமக்கு மட்டும்தான் நமக்கு தெரியும், நாம வாய் இருக்குது, நம்ம வந்து ஓதுறோம், நமக்கு தான் அறிவு இருக்குது அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. மலக்குமார்கள் இதே தான் ஓதிட்டே இருக்கிறாங்களாமா இந்த தஸ்பீகை, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தஸ்பீகை. அதே மாதிரி மரம், செடி, கொடி, விலங்குகள், நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரியாத எல்லா உயிரினங்களும் இந்த ஒரு தஸ்பீகை ஓதிக்கொண்டே இருக்குதாமா. அப்ப மனிதர்கள் மட்டும் கிடையாது, விலங்குகளும் படைப்பினங்கள் அனைத்துமே ஓதக்கூடிய தஸ்பீகாக இது இருக்குது. ஏன்னா அல்லாஹ்விற்கு இது ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் தன்னுடைய படைப்பினங்கள் இதை சொல்லணும்னு அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கான். அதே நேரத்துல இன்னொரு சிறப்பையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. எதையாவது ஒண்ணு சொல்லும் போது நபி அவர்கள் மறுமையுடைய சிறப்பையும் சேர்த்து சொல்லுவாங்க. ஏன்னா இதை சொல்லுங்க, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், இது வந்து உங்களுக்கு துவா கபூல் ஆகணும்னு மட்டும் விட மாட்டாங்க. மறுமையில உங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த இரண்டு வார்த்தைகள் சொல்லக்கூடியது வந்து பார்த்தா மீஜான் தராசுல ரொம்ப கனமா இருக்கும். அதை எப்படி சொல்றாங்கன்னா, நாக்கிலே ரொம்ப எளிதான இரண்டு வார்த்தைகள் இது, அதே நேரத்துல மீஜான் தராசுல மிகவும் கனமான வார்த்தைகள் இது அப்படின்னு இருக்காங்க. நமக்கு இதை சொல்றதுக்கு கஷ்டமா இருக்கா? யோசிச்சு பாருங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீமி, எவ்வளவு ஈஸியா இருக்கு. யார் வேணா சொல்லாமல்ல, இது நான் மட்டும் தான் சொல்ல முடியுமா? நீங்களும் சொல்லலாம், யார் வேணா சொல்லலாம், யாருக்கும் கஷ்டம் இல்லை. ஓத தெரியாதவங்களுக்கு கூட இது கஷ்டமா இருக்காது. அப்ப சொல்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு நாக்குல. அதே நேரத்துல இதனுடைய நன்மை எப்படி இருக்கும்னா மீஜான் தராசுல கனமா இருக்கும். மீஜான் தராசு அப்படிங்கிறது மறுமை நாள்ல நம்மளுடைய நன்மை தீமையை எடை போடக்கூடிய தராசு. அந்த தராசுல என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய நன்மையை ஒரு பக்கம் தீமையை ஒரு பக்கம் போடுவாங்க. போட்டுட்டு நன்மை அதிகமா இருந்தா நமக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது அந்த தராசுல இந்த வார்த்தை கனமானதா இருக்குமாமா. கனம்னா என்ன அர்த்தம்னா அதிக நன்மையாக இருக்கும். அதிக நன்மை இருந்தா என்ன ஆகும், அந்த தராசு நன்மையின் பக்கம் வந்து இறங்கி போகும். இறங்குனா அப்படியே வெயிட்டுல இறங்கும். அந்த நன்மை அதிகமா இருக்கிறதுனால இறங்கும். அப்ப தீமை என்ன ஆகும், நமக்கு குறைஞ்சு போயிடும். அதன் காரணமாக நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். அப்ப இந்த வார்த்தையை ஒரு முறை சொன்னாவே மீஜான் தராசு கனமாகும் அப்படின்றாவே ஒரு நாளைக்கு இந்த வார்த்தையை நீங்க எத்தனை தடவை சொல்லலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு தடவை சொல்லியிருக்காங்க. அதாவது காலை நூறு தடவை மாலை நூறு தடவைன்னு ஒரு அறிவிப்புல வருது. ஒரு அறிவிப்புல வந்து இல்ல நூறு முறைன்னு சொல்லிட்டு பொதுவா வந்திருக்குது. அப்ப நீங்க காலை மாலைன்னு சொல்லி நூறு முறை ஓதிட்டாலும் சரி, இல்ல ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நேரத்துல நூறு முறை ஓதிட்டாலும் சரி, சும்மா வேலை செய்யும் போது எல்லா நேரத்துலயும் ஓதலாம். தொழுகை இல்லாதவங்க ஓதலாம், ஒழு இல்லாதவங்க ஓதலாம், பிரயாணத்துல இருக்கும்போது ஓதலாம். நம்ம வண்டியில எல்லாம் போகும்போது அதிகமான நேரம் வண்டியில தான் போறோம், வெளியே போறது வேலைக்கு போறதெல்லாம். அஞ்சு நிமிஷத்துல நீங்க இந்த திக்ரை வந்து நூறு முறை ஓதிடலாம். அப்படிங்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷங்கிறது வந்து பார்த்தா நமக்கு இங்கிருந்து வீட்டுல இருந்து ஒரு இடத்துக்கு கிளம்பி போறக்கே அதிகமான நேரமாகும். அந்த நேரத்துல கூட நீங்க இதை ஓதிக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் இதை ஓதிட்டு நீங்க எந்த துவா கேட்டாலும் அந்த துவா கபுலாகும். இனி வரக்கூடிய ஒரு வாரம் முழுவதும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க கேட்டுக்கொள்ளுங்க. வானமும் பூமியும் வந்து இதற்கு வசப்படும்னு சொல்லலாம். ஏன்னா அல்லாஹ்விற்கு பிடித்த வார்த்தையை சொன்னாதான் போதும், வானத்துக்கும் பூமிக்குமே வந்து இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையுமே நம்ம அடைந்து கொள்ள முடியும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தினமுமே ஒரு வீடியோ போட்டு வரோம். ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
லாஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் இந்த வீடியோ தான் ஓடுதுன்னு அர்த்தம். இப்போ.